வணக்கம். இப்போ இந்த கூட்ட காலையிலேருந்து நான் அதை பார்த்துட்டு இருக்கேன். இது வந்து இதில் வந்து எப்படி நான் பொருந்துறேன்னு தெரியல எனக்கு. நிறைய விஷயங்கள் எனக்கு புரியல. இப்போ முபீன் வந்து குறியியல் பற்றி பேசினா என்ன சொல்கிறாங்கன்னு புரியல. இப்போ இதில் வந்து அஞ்சு பேர் தான் இருக்காங்க. இது என் நண்பர் அடிக்கடி சொல்லுவார், இவங்க வந்து இந்த ஸ்ட்ரக்சரலிசம் பேசுகிறவங்க வந்து ஒரு அஞ்சாறு பேர், மேலும் சிவசு, தமிழவன், நாகார்ஜுனன், சண்முகம், ஜமாலன், முபீன், இது மாதிரி ஒரு அஞ்சு பேர் தான் இருப்பாங்க. அஞ்சு பேருக்குள்ளே அவங்க பேச இதெல்லாம் வந்து நான் வெளிப்படையாக சொல்கிறேன், தப்பாக நினைக்கக்கூடாது யாருமே. அது மாதிரி சொல்லிட்டு இருப்பாங்க. உண்மையிலே அதே மாதிரி தான் இப்போ நிறைய பேர் பே ஆனால் இந்த கூட்டத்தில் இப்போ வந்து சில பேர் பேசுகிறது புரியுது, சண்முகம் பேசுகிறது புரியுது. அப்புறம் இந்த ஒரு லேடி வனி வனிதாவா தெரியல, மோகனா மோகனா பேசுகிறது கொஞ்சம் புரிஞ்சுது. அது மாதிரியான விஷயம். இது வந்து நான் வந்து என்ன சொல்கிறேன்னா, நான் ஒரு நான் வந்து அசோமித்திரன் அசோமித்திரன் ஒரு முக்கியமான எழுத்தாளர் என்னை பொறுத்தவரையும். மற்றவங்களுக்கு எப்படின்னு தெரியல. அவர் இரநூத்தி தொண்ணூற்றி நாலு கதைகள் எழுதியிருக்காரு, சிறுகதைகள். ஒரு கதை அசோமித்திரன் கதைகளை படித்தாக்க நம்மளுக்கும் அது மாதிரி எழுத வரும். தமிழன் எப்படி வந்தார்? அவர் எண்பத்தெட்டுலேருந்து நான் ஒரு பத்திரிகை நடத்திட்டுருக்கேன், சிறு பத்திரிகை விருட்சம்னு. அப்போ முதல்ல வந்து சிறு பத்திரிகைகளில் உள்ளவங்க தான் அதில் ஈடுபாடு காட்டுவாங்க. அப்போ வந்து தமிழவன் எனக்கு பழக்கமானார். அவர் ஒரு கதை, முதல் கதை ஒன்று அனுப்பிச்சார் எங்களுக்கு. அந்த கதையில் வந்து ஒரு போராட்டம் நடக்கும். அந்த போராட்டத்தினால அதை அந்த ஊர்லேருந்து தப்பிச்சுட்டு வருவாங்க. அது ஒரே நடையாக நடந்துட்டு இருப்பாங்க எல்லாம். ஏன்னா அந்த கதையை உடனே நான் பிரசுரம் செய்யலாம். ஏன்னா அது வித்தியாசமான கதை. அது தமிழனுடைய கதை வந்து வித்தியாசமான கதை. அதில் என்ன நான் நினச்சி பண்ணால் ஆர்ட் ஃபிலிம் பார்க்குற மாதிரி இருக்கும் அப்படின்னு. ஆர்ட் ஃபிலிம் வந்து ஸ்லோவாக தான் போயிட்டுருக்கும். அது மாதிரி அந்த கதை ஸ்லோவாக போயிட்டுருக்கும். இப்போ எதுக்கு வந்தேன்னா, இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, அவர் தமிழன் ஒரு புஸ்தகம் அமைச்சிருந்தார், நடனக்காரியின் முப்பத்தஞ்சு வயது எழுத்தாளர். அவருடைய நண்பர்கள் தான் அது அசோமித்திரனும் ஞானகுத்தனும். அவர் எனக்கு அனுப்பிச்சு, அவர் ஒரு பிரதி, நீங்கள் ஞானக்குத்தன் அசோமித்திரன் அடிக்கடி பார்ப்பீங்களே, ஒரு பிரதி அவர்கிட்ட கொடுங்க அப்படின்னு சொன்னார் அவர். அதான் இந்த முப்பத்தஞ்சு வயதான நடனக்கார புஸ்தகத்தை கொடுத்தேன். நான் தமிழவன் கதைகள்ங்கிற புஸ்தகத்தை நான் அவ்வளோவே முக்கியமாக படிக்கலை. ரெண்டு மூணு கதைகள் தான் எனக்கு அமிச்ச கதைகள் தான் நான் முன்னாடியே படிச்சிருந்தேன். அப்போ இந்த சமயத்தில் இவங்களுக்கு கொடுக்கும்போது எனக்கும் ஒரு பிரதி அமைச்சிருந்தார். இந்த கதைகளை படித்தோன்னே இது ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. தமிழவன் இப்படி மாறிட்டார் அப்படின்னு தோணிச்சு. அந்த கதைகள் ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா எளிமையாக எழுதப்பட்டிருக்கு அந்த கதை, எளிமையாக எழுதியிருக்க சின்ன சின்ன கதைகளாக இருக்குது, வித்தியாசமாக இருந்தது. தமிழவன் இப்படி எழுதியிருக்க மாட்டார் அப்படின்னு தோணிச்சு எனக்கு. ஆனால் அவர் எழுதியிருக்கார். அந்த கதைகள்லாம் வந்து நான் அசோமித்திரன் ஞானக்குத்தன்லாம் கொடுத்தேன். அவங்களாம் அதை பற்றி பெருசாக சொல்லலை. ஆனால் எனக்கு இது முக்கியமாக தோணுச்சு. நான் இதை பற்றி எழுதியிருக்கேன். அப்புறம் நேற்றுக்கு ஒரு ரெண்டு மூ ஒரு வாரத்துக்குள்ளே ஒரு கதை புக் வாங்கினேன். இறந்து போ அதாவது தமிழனுடைய எல்லா புத்தகங்களையும் நான் வாங்கி வச்சுருப்பேன், எங்கிட்ட இருக்கும்.
இறந்து போனவன் பேசிக்கொண்டே இருந்தான் அப்படின்னு ஒரு கதை புத்தகம். அது படிக்கும்போது அதில் ரெண்டு மூணு கதைகள் படித்தேன் நான். அதில் வந்து ஒரு கதையை வந்து தமிழன்ட்டே கேட்கலான்னு நினச்சேன். தூரம்னு ஒரு கவிதை கதை. அந்த கதை வந்து மௌனி கதை மாதிரி இருக்குது. மௌனி எழுதுனா எப்படி எழுதுவாரோ அது மாதிரி இருக்குது. அதை வந்து தமிழன் தான் விளக்கணும். அது உண்மையில மௌனி கதை அது. அப்புறம் இன்னொன்று அவர் முன்னுரை ஒன்று எழுதியிருக்கார். அது எனக்கு சரியாக புரியப்படலை. அது முன்னுரை ஒன்று எழுதியிருக்கார். முன்னுரையில் என்ன எழுதியிருக்காருன்னா, தமிழ் சமூக வாழ்வின் வெகு நுட்பமான பதிவுகளை தர வேண்டும் அப்படின்னு எழுதியிருக்காரு. அது உண்மை. அடுத்து இன்றைய கால கதைகள் தமிழ் சமூகத்தில் பெரியார் மூலம் வந்துள்ள பகுத்தறிவின் புறவய பண்புகள் எப்படி தருகின்றன என்பதை இத்தொகுப்பில் காணலாங்கிறாரு. இதுவும் எனக்கு புரியல, எப்படி இது மாதிரி சொல்கிறாருன்னு தெரியல. இதற்கு வந்து விளக்கம் வந்து தமிழனுக்கு சொன்னால் நல்லாயிருக்கும். நன்றி.
Azhagiyasingar அவர்கள் இந்த மதிய பேசுபொருளை அழகாகவே வளர்த்து விட்டிருக்கிறார்கள். இதை நாம் விரும்பியபடி அவருக்கு ரெண்டு மூணு சந்தேகங்களை கேட்டிருக்காங்க. அசோகமித்திரனுடைய அல்லது மற்றவருடைய கதையை வந்து ஒரு முறை வாசித்த உடனே, நான் என்னுடைய மொழியில் சொல்கிறேன், அவர் சொன்ன பாணி வேற, அதெல்லாம் இலக்கிய புனைகதை பாணி, நமக்கு சுட்டு போட்டாலும் வராது. அதனால் அவர் கேள்வி, ஏன் உங்களுடைய கதைகள் சாதாரணமானவர்களுக்கு புரியவில்லை? அதற்கான ஒரு காரணத்தை தமிழவன் அவர்களே அதற்கு உங்கள் நீங்கள் ஒரு வார்த்தையில் சொன்னாலும் சரிதான், ஒரு வாக்கியமாக சொன்னாலும் சரிதான், அல்லது ஒரு பக்கமாக ரெண்டு பக்கமாக எழுதினாலும் சரிதான், அதற்கு நீங்கள் விடை ஒரு கலந்துரையாடல் மாதிரி அதை தொடங்கி வைக்க வேண்டும் என்பதற்காக நான் கேட்டுக்கொள்கிறேன்.
கலந்துரையாடலில் எல்லாரும் பங்கு வகிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கிற நண்பர் சிவசு அவர்கள் கேட்டுக்கொண்டதற்கிணங்க ரெண்டு வார்த்தை பேசலாம் என்று நினைக்கிறேன். வழக்கமாக என் கதைகளை பற்றி பேசும்போது, என்னுடைய எழுத்துக்களை பற்றி பேசும்போது அமைதியாக நான் உட்கார்றது தான் வழக்கம். என்ன அப்படின்னா, நான் இன்னைக்கு காலையில் பேசும்போதே சொன்னேன், நமக்கு புரியாத விஷயங்கள் நிறைய இருக்குது. Azhagiyasingar இருபத்தஞ்சி வருஷமாக ஒரு பத்திரிகை நடத்தாமல் நடத்துகிறாரு. ஏன்னு அவருக்கு தெரியுமா?
இருபத்தஞ்சு வருஷமாக ஒரு விஷயத்தை செய்கிறாரு. அவர் வங்கியில் இருந்தவர். வங்கியில் இருக்கிறவங்க யாரும் இலக்கியத்துக்கு இந்த மாதிரி பத்திரிகை நடத்த மாட்டாங்க, இவர் மட்டும் நடத்துகிறாரு. அவர் நான் அடிக்கடி பேசுகிறது நண்பர் அவர். அவர் சொன்னார், எங்கள் அப்பா நான் எழுதுறது படிக்க மாட்டாங்க, வீட்டில் இருக்கிற அம்மா இந்த துணைவியார் படிக்க மாட்டாங்க, அப்படி இருந்தாலும் இவர் ஏன் செய்கிறாரு? எனக்கு புரியலை. நான் உண்மையாக அவருக்கும் புரி கண்டிப்பாக புரிஞ்சிருக்காது ஏன் இப்படி செய்துக்கிட்டு இருக்காருன்னு. இது போல் நம்ம புரியாத விஷயம் நிறையா இருக்குது. சமீபத்தில் என்னுடைய முப்பத்தைந்து வயது நடனக்காரியான எழுத்தாளருங்கிற புத்தகம் கன்னடத்தில் வந்தது. அப்போ கன்னடத்தில் இருக்கிற சாகித்ய அகாடமியினுடைய தலைவர் என்னோட பல்கலைக்கழகத்தில் என்னோட பணியாற்றியவர். அங்கே காலைல சொன்னல, பல்கலைக்கழகத்தில் இருக்கிறவங்க தான் இலக்கியத்தில் முன்னணியில் இருப்பாங்க அப்படின்ட்டு. அப்போ அந்த நண்பர் படிச்சுக்கிட்டு எனக்கு இந்த கதை பாதியில் முடியுது அல்லது பாதியில் தொடங்குது, சில கதை கடைசி தொட கடைசியில் முடியுதுன்னு நினைப்போம், அப்போ தான் கதை தொடங்குது, இது போல தான் வாழ்க்கையும் அப்படின்னு எனக்கு ஒரு கடிதம் எழுதினார். வாழ்க்கை புரியாத காலம் வரைக்கும் எழுத்து முழுமையாக புரியாது அல்லது எழுத்தின் பகுதிகள் புரியாது. சிறு புது கவிதை அழகிய சிங்கரும் எழுதுறாரு. நான் எல்லா கவிதையும் படிச்சிருவேன். நான் இலக்கியத்துக்கு வந்ததே புது கவிதை படிக்கிறதுக்காகத்தான். அதனால் இன்னும் இப்போ கூட நான் இளம் கவிஞர்களுடைய கவிதைகள் அப்படின்னு சுமார் இருபது இளங்கவிஞர்களுடைய கவிதைகளை தொகுத்து தமிழில் கொண்டு வந்தேன். அது இப்போ சமீபத்தில் ஆங்கிலத்திலேயே வந்திருக்கு. அதில் கவிதை எழுதியிருக்கிற பல நண்பர்கள் இங்கே வந்திருக்கிறாங்க, இளம் நம் நண்பர்கள். நான் அந்த கவிதை ஒரு ஒரு லட்சம் கவிதைக்கு மேலே படிச்சிருப்பேன். ஒரு கவிதை கூட இன்று வரைக்கும் முழுமையாக எனக்கு புரிந்ததில்லை. புரியாமைங்கிறது வாழ்க்கையில் ஒரு பகுதி, வரலாற்றில் ஒரு பகுதி, எழுத்தில் ஒரு பகுதி. புரிஞ்சதா சொல்கிறவன் பாசாங்கு பண்ணுறான். உண்மை அவனுக்கு புரிதல் அப்படிங்கிறத பற்றி ஒரு தெளிவில்லை. அப்படித்தான் நான் சொல்கிறேன். நாம் திரும்ப திரும்ப மொழியில் சிலதுக்கு பழக்கப்பட்டிருப்போம். நான் காலைல யார்கிட்டையும் சொல்லிக்கிட்டு இருந்தேன், ஒரு புத்தகம் இப்போ படிச்சுக்கிட்டு இருக்கிறேன். இந்த வயதுலேயும் எனக்கு படிக்கிற ஆர்வம் கடை கடந்த ஒரு ரெண்டு ஆண்டுகளாக இன்னும் எதுவும் என்னால் செய்ய முடிகிறதில்ல. ஆனால் படிக்கிறதுக்கு மீண்டும் மீண்டும் நான் படிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறேன். அப்போ சமீபத்தில் ஒரு ஆசிரியர் ஹார்வர்டு பல்கலைக்கழகத்தில் இருக்கிறாரு, கனடாவில் பிறந்த யூத இனத்தை சார்ந்த ஒருவர். அவருக்கு எழுபது வயதாகுது, எனக்கு எண்பது வயதாக போகிறது. என்னை விட பத்து வயசு குறைவானவர் அவர். அவர் நான் இது வரைக்கும் லிங்குஸ்டிக்ஸில் நான் நினைக்காத விஷயங்களை அவர் எழுதுறாரு. இந்த நான் காலையிலையும் பேசிக்கிட்டு இருந்தேன், சாம்ஸ்கி நமக்கு எல்லாருக்கும் இப்போ கொஞ்சம் பழக்கம் இருக்கும். நான் ஒரு கட்டுரை கூட சாம்ஸ்கி யாருன்னு நீங்கள் யூடியூப்பை திறந்தீங்கன்னா America is the most terrible டெரரிஸ்ட்னு ஒரு டாக்கு கொடுப்பாரு. அந்த அவர் லிங்குஸ்டிக்ஸில் மன்னன் அமெரிக்காவில். அவர் கண்டுபிடிச்ச விஷயங்களை க இன்னும் யாரும் முழுசாக கண்டுபிடிக்கல. லிங்குஸ்டிக்ஸ்னா மொழி பற்றிய விஞ்ஞானம். மொழி பற்றிய அறிவு வேற, மொழி பற்றிய விஞ்ஞானம் வேற. விஞ்ஞானம்னா ஒவ்வொரு விதியாக உள்ள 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 போய் கண்டுபிடிப்பாங்க. அப்படி மொழின்னா என்னன்னு அவர் என்ன சொல்ற, அந்த நான் இப்போ சொன்னேன் கனடா க நாட்டு யூதர், எழுபது வயசு ஆகுது. இப்போ ஹார்வர்ட் பல்கலைக்கழகம் நியூஸில் செய்தியில் வரும், அந்த இவர் யார் ட்ரம்புக்கு ட்ரம் ட்ரம்போட மகனுக்கு அட்மிஷன் கொடுக்கலன்னு மொத்த பல்கலைக்கழகத்தையே உடச்சி வீசிடுவேன் அப்படின்ட்டு அந்த ஆள் இது பண்ணப்போ அங்கே பல் அந்த பல்கலைக்கழகத்தில் இருந்த மூத்த ஒரு பேராசிரியர் ஒரு வழக்கு தொடுத்து, நீ இந்த பல்கலைக்கழகத்தை தொட முடியாது, தொட்டுப்பார் அப்படின்னாரு. இப்படி இல்லை நம்ம ஊரில் நாம் கேட்போமா, ஒரு வைஸ் சான்சலர் போஸ்ட்டுக்கே எங்கே எங்கே போய் விழுறோம். அப்போது இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு உலக உண்மை என்று நான் அந்த பி அந்த அந்த ஆள் பேர் ஸ்டீவன் பிங்கர். எதுக்காக அவரை சொல்கிறேன்னா, அவன் என்ன சொல்கிறான்னா, மொழின்னா உன் கண்ணை போல உன் செவியை போல ஒரு உறுப்புங்கிறான். உலகம் பூரா அத்தனை பேருக்கும் மொழி வருங்கிறான். இதுக்கு பேர் யூனிவர்சல் கிராமர்னு சாம்ஸ்கி சொல்லுவார். இதெல்லாம் இலக்கியத்தில் நம்ம கண்டுபிடிக்கணும். இதெல்லாம் நீ எதுக்கு படிக்கிற, நீ அப்புறம் இதை படிச்சு என்ன புரியாமல் எழுதுவ. ஏ படிக்கிறது ஏன் உரிமை? உனக்கு பழக்கம் இல்லைங்கிறதுனால சாக்கடையில் நடந்து நடந்து பழக்கப்பட்டவனுக்கு இது ஏன் சிமெண்ட் தரையாக இருக்குது, சாக்கடையா இல்லை அப்படின்னு கேட்டால் அர்த்தம் உண்டா? அதுபோல் உள்ள இதுதான். திரும்ப திரும்ப நான் இதை அழகிய சிங்கருக்கு சொல்லிக்கிட்டே இருக்கேன். பதினஞ்சு வருஷமாக அவர்கிட்ட இதை தான் பேசிக்கிட்டே இருக்கேன். அவர் ஏன் எனக்கு புரிய மாட்டேங்குங்கிறாரு. உங்களுக்கு புரியணுங்கிறது விதி. இது என்ன நீங்கள் உருவாக்கின உலகமா? நீங்கள் என்ன கடவுளா? உங்களுக்கு புரி இனிமேல் யாருக்கிட்டையும் எனக்கு ஏன் புரியலைங்கிற கேள்வியை கேட்காதீங்க. அவர் என்னுடைய நல்ல நண்பர், அதனால நான் இப்படி சொல்லி முடிவுக்கு வருகிறேன். நன்றி, வணக்கம்.